அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்லாம் இறைவசனம் வாக்கை நிறைவேற்றுங்கள் வாக்கு விசாரிக்கப்படும் பனு அத்தியாயம் முப்பத்து நான்காவது வசனம் அன்புள்ள சகோதர சகோதரிகளே இஸ்லாத்தின் பார்வையில் வாக்கு என்பது கடனை போன்றது எப்படி கடனை நிறைவேற்றாத நிலையில் மரணித்த ஒருவருக்கு மறுமையில் அந்த கடன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுமோ அதுபோன்று நாம் வாக்களித்த ஒரு விஷயத்தை நிறைவேற்றாமல் மரணித்து விட்டால் அதுவும் நம்முடைய மறுமையில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் கொள்ளப்படும் அல்லாஹுவின் மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக உயிர் தியாகம் செய்த ஷஹீதுகளுக்கும் இந்த கடன் தடையாக நிற்கும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்க நாம் எம்மாத்திரம் எனவே எதையாவது செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அதை வாக்குறுதியாக கொடுக்காமல் உடனே செயல்படுத்தி விடுவதுதான் நல்லது